சென்னையில் இருபதுக்கும் மேற்பட்ட கால்பந்தாட்ட மைதானங்களை அமைத்துள்ள எஃப்சி மெட்ராஸ் கிளப் ஆயிரம் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முப்பத்தைந்து மாணவர்களுக்கு இலவசமாக கால்பந்தாட்ட பயிற்சி மற்றும் பள்ளிக்கல்வி அளிக்கிறது. இந்த கிளப் தற்போது துரைப்பாக்கத்தில் சர்வதேச தரத்தில் கால்பந்தாட்ட செயற்கை புல்தரை மைதானத்தை அமைத்துள்ளது.
ஒரு பிளேயரை உருவாக்கணும்னா அது எப்படி உருவாக்குறங்கிறது தான் நெக்ஸ்ட் அடுத்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு கிரீஷ் மாத்ருபூதம் அண்ட் ஈவன் ரமணியம், ஸோ எல்லாமே அவங்க வந்து ஒன்றா வந்து டைம் வந்து கரெக்டாக செட் ஆச்சு. சரி, okay, let start with ground. ஏன்னா ஃபுட்பால் அகாடமிக்கு மெயின் இதுவே கிரவுண்ட் தான் இல்லையா? ஸோ கிரவுண்டு கிரவுண்ட் இல்லாமல் எதுவுமே ஸ்டார்ட் ஆகாதுன்னு சொன்ன தான் சரி, okay, will develop world class ground. அது எதுலையுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஃபுல் சைஸ். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பை சிக்ஸ்டி ஃபைவ், இதுலேயே கம்மி பண்ணலாம் கிரவுண்டை. கம்மி பண்ணாமல் hundred by sixty five actual standard FIFA standard என்ன வேணுமோ அந்த அந்த சைஸ்லேயே வேணுங்கிறதுக்காக பண்ண பிச் அது. And dressing rooms, home team, away team, அவங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸிங் ரூம்ஸு ப்ளஸ் எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டாண்ட் டாப் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். And we can hold matches, national level மேட்சஸோ எந்த லெவல் மேட்சஸ்னாலும் அவங்க ஹோஸ்ட் பண்ணலாம் நம்ம அங்கே. ஸோ அந்த மாதிரி ஒரு பிச் ரெடி பண்ணுங்கிறது தான் ஆக்சுவலாக ட்ரீம் அது. அண்ட் ஒரு last six to eight months அந்த கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எஃப்சி மெட்ராஸோட எக்ஸ்க்ளூசிவ் கிரவுண்டு. வெளியே நாங்கள் வந்து மேட்சஸ்க்கோ இல்லாட்டி வெளியே டீம்ஸ் ஏதாவது நாங்கள் என்கேஜ் பண்ணுறதா இருந்தால் அது நாங்கள் இன்வைட் பண்ணுவோம் அவங்கள. ஏன்னா இது வந்து மெயின் பர்பஸ் வந்து இது வந்து இது வந்து நம்ம கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்காக இல்லை, இது மெயினாக வந்து டீம் ட்ரெயின் பண்ணுறதுக்காக தான் உள்ள கிரவுண்ட் அது. அதான் சொன்னேன் இல்லையா முதல்லயே, இது வந்து ஒரு கமர்ஷியல் மோட்டிவ்க்காக ஆரம்பிச்ச ஒரு ப்ராஃபிட்டபிள் வெஞ்சரோ ஒரு கமர்ஷியல் பிஸ்னஸ் மாடல் கிடையாது. அது மெயினாக டீம் டீம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுவும் ஃபுட்பால் ஃபுட்பால் டீம்ஸ். ஸோ இது தவிர வேறு ஏதாவது ஃபுட்பால் டீம்ஸ் இந்த மாதிரி கிரவுண்ட் வேணும் கேட்டாங்கன்னா we can give it to them. அதாவது அந்த மாதிரி கொடுக்கலாம்.
நாட்டுக்காக திறமையான ஒரு அணியை உருவாக்குவதே கிளப்பின் நோக்கம் என்கிறார் நிர்வாகி நிர்மல்குமார். திறமையான மாணவர்களுக்கும் அவர் அழைப்பு விடுக்கிறார்.
நல்லா விளையாடக்கூடிய பசங்க அவங்க பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தங்க வச்சு அவங்களே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு, ஸோ ஸ்கூல்ல இருந்து திருப்பி கூட்டு வந்து திருப்பி ப்ராக்டிஸ், ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் கிரீஷ் மாத்ருபூதம் வந்து அவங்க கிரீஷ் மாத்ருபூதம் பையன் வந்துட்டு இங்க இந்த அகாடமியில வந்துட்டு இது விளையாடிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ கிரீஷ் வந்துட்டு அரிந்தமன் ஜோசப் வந்து இவ்வளோ ஆர்வம் காட்டுறதை பார்த்த உடனே அவர் என்ன நினைச்சாருன்னா, ஏன் நம்ம வந்துட்டு ஒரு ஒரு செப்பரேட்டா ஒரு ஹாஸ்டல் மாதிரி செட்டப் பண்ணி நம்ம எஜுகேஷனும் பசங்களுக்கு கொடுத்து நம்ம கம்ப்ளீட்டா வந்துட்டு ஃபுட்பாலில் கான்சன்ட்ரேட் பண்ணலாமே. அப்போ நான் பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு தடையா இருக்காது இல்லையா? எஜுகேஷன் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு வேற என்ன இருக்கு, நல்ல எஜுகேஷன் நம்மளால ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ பசங்க வந்து ஃபுட்பால் ஆசைப்படுற பசங்க ஃபுட்பாலும் விளையாடிக்கலாம். அதே நேரத்தில் வந்துட்டு மீதி டே டைம்ல வந்துட்டு டீச்சர்ஸை வச்சு நம்ம எஜுகேட்டும் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இல்லையா? ஸோ அப்படிதான் இந்த இது ஆரம்பிச்சது. ஸோ அதனால என்ன பண்ணாருன்னா கிரீஷ் வந்துட்டு உள்ள வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு ஒரு அழகான ஒரு ஹாஸ்டல் செட்டப் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பசங்க எங்களோட தங்கி படிச்சுட்டு இருக்காங்க.
எங்க மணிப்பூர், சிக்கிம், அப்புறம் கேரளா, அப்புறம் நம்ம தமிழ்நாடு, இந்த மாதிரி இடத்துல எங்களை வந்து நம்ம பசங்க இங்கே தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வந்து எனி டைம் எங்களை கால் பண்ணலாம். கால் பண்ணால் பசங்க டேரெக்டாக வந்துடலாம். கால் பண்ணிட்டு நேராக வந்துடலாம். ஏன்னா எங்களுக்கு இருபது கிரவுண்ட் இருக்கு. இப்போ புதுசாக ஒரு கிரவுண்டாக வந்துருச்சு. அவங்க வந்து அவங்க திறமையை வெளிப்படுத்தலாம். கோச்சஸ் பார்ப்பாங்க, பிடிச்சிருந்தா டெஃபினட்டாக வந்துட்டு உள்ள எடுத்துக்குவோம். இது வந்து இது ஒன்லி ஃபார் ஃபுட்பால். ஸோ வேற எதுவுமே எதிர்பார்க்கல. அவங்க வந்து பசங்க விளையாடணும், நல்லா படிக்கணும், முதல்ல விளையாட்டு படிக்கணும் நல்லா, அவ்வளோதான். எங்களோட ஐடியா என்னன்னா, சின்ன வயசுலேயே பிடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷமா ஒன்னா ஒரே டீமா விளையாடுறது எப்படி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்துட்டு ஒரு டீமை அசம்பிள் பண்ணி நம்ம விளையாடுறது எப்படி இருக்கும். ஸோ எங்களோட ஐடியா எப்படின்னாக்கா, பன்னெண்டு வயசுல இப்போ நம்ம டோர்னமெண்ட் நடத்துறோம், பன்னெண்டு வயசுல ஒருத்தர் அகாடமியில் வந்தாருன்னா அவர் வந்துட்டு அவர் அப்படியே அந்த டீம் அப்படியே க்ரோ பண்ணி எயிட்டீனுக்கு விளையாடும் போது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the team, அந்த டீம் டைனமிக்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ஐடியா வந்து அதுதான். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரணும்னா அந்த டீம் வந்துட்டு ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் ஒன்றா விளையாடி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டாப் டீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டீம் மாற்றிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு பிளேயர் ஒருத்தர் ஒரு கிளப்புக்கு விளையாடுறாருன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படியே தொடர்ந்து விளையாடிட்டே இருப்பாங்க. அந்த டீமோட அப்பதான் அந்த டீம் பாண்டிங் சொல்லுவாங்க, அந்த டீம் டைனமிக்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ அதில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம்.
பயிற்சிக்கு வந்த மாணவர்களை தற்போது பயிற்சியாளராக மாற்றியுள்ளது இந்த கிளப்.
ஊட்டிலேருந்து வரேன். இங்கே ஃபஸ்ட் நான் வரும்போது அண்டர் தேர்ட்டீனில் இருந்தேன். அப்போ வந்து ஐ லீக் இல்லை, அண்டர் சிக்ஸ்டீன் தான் ஆடிருந்தோம். நல்லா ஹெல்ப் ஆச்சு. இங்கே கேம் ப்ளேலாம் வேறு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் புதுசாக டெவலப் பண்ணி புது கிரவுண்ட்லாம் கட்டியிருக்காங்க. எங்கள் இப்போ நாங்கள் அண்டர் ஃபிஃப்டீன் ஆடுறோம். இது நாங்கள் வந்து என் எய்ம் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆகணுன்ட்டு, அதுக்காக தான் இங்கே வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம்.
நான் இங்கே டூ தௌசண்ட் சிக்ஸில் நானும் ஒரு பிளேயராக தான் ஜாயின் பண்ணேன். ஸோ நான் இங்கே வந்து ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸாக இங்கே இருக்கேன். முன்னாடி மஹோகனின்னு இருந்தது, ரெண்டாயிரத்தி ஆறில் மஹோகனின் பேரில் ஆரம்பித்தாங்க. ஸோ அரிந்தமும் ஜோசஃபும். ஸோ அப்போ நானும் பிரதீப் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸ் அவங்க பிளேயர்ஸாக ஜாயின் பண்ணோம். இப்போ நாங்கள் இங்கேயே வந்து கோச்சஸாக இது பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து மோர் தென் ஒர்க் இது எங்களுக்கு மோர் தென் ஃபேமிலி மாதிரி தான் இது எங்களுக்கு. ஸோ இந்த பத்து வருஷத்தில் ஆஸ் அ பிளேயராக நான் லேர்ன் பண்ணது நிறைய விஷயம் ஒன்று, ஆஸ் அ கோச்சாக நான் நிறைய விஷயம் கற்றுனுக்கேன். ஸோ அரிந்தம் சார் இருக்கட்டும், ஜோசப் சார் இருக்கட்டும், நிறைய விஷயம் எனக்கு சொல்லி தந்தாங்க ஆஸ் அ கோச்சாக. ஸோ இங்கே நாங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் சென்டர் பம் பேம்புலான் இருக்குது, பேம்புலா ப்ளே ஸ்கூல்னு. ஸோ அங்கே ஃபோர் இயர்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம். So four to four to eight years உள்ள அங்கே ட்ரைனிங் நடக்கும். ஸோ அதே மாதிரி அப் டு எயிட்டீன் வரைக்கும் நாங்கள் ட்ரைனிங் பண்ணுறோம். ஸோ மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து கிராஸ் ரூட்ஸ்.
உணவு, மொழி என பல பிரச்சினைகள் இருந்தாலும் இங்குள்ள மாணவர்களின் ஒரே கனவு நாட்டுக்காக விளையாடுவது என்பதுதான்.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.